வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழகத்தில் அடுத்த வருடம் சட்டசபை தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் அதன் அரசியல் களத்தில் தமிழர்களின் வரலாறு மற்றும் தொன்மம் ஆகிய விடயங்கள் முக்கிய பேசுபொருளாக காக்க வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தமிழக சட்டசபை தேர்தலில் இயன்றவரை இந்த தளத்தினூடாக அரசியல் ஆதாயத்தை பெறுவதற்கு மத்திய அரசும் சளைத்தது இல்லை என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்து வருகின்றது. இதனால் தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்ப்பது என்ற அடிப்படையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இடம்பெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்று புலிக்கொடி கொண்ட சோழர்களில் ராஜேந்திர சோழனையும் நினைவு கூர்ந்தார், மதிப்பளித்தார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த பயணத்தின் ஒரு கட்டமாக அவர் நேற்றிரவு திருச்சிக்கு வான்மார்க்கமாக சென்றபோது ஈழத்தமிழர்கள் அவமதிக்கப்பட்ட ஒரு சம்பவமும் இடம்பெற்றது. மோடியின் பயணத்துக்கு முன்னர் திருச்சி விமான நிலையத்துக்கு அருகே உள்ள இடமான கொட்டப்பட்டுவில் உள்ள ஈழ ஏதிலிகளின் முகாம் பகுதி திடீரென பெரிய துணிகளால் உருவாக்கப்பட்ட திரை ஒன்றால் மறைக்கப்பட்டு இந்த அவமதிப்பு இடம்பெற்றது. மோடியின் பயணத்தை மையப்படுத்திய செய்திகளின் காட்சிப்படுத்தல்களில் ஈழ ஏதிலிகளின் முகாம் பகுதி தெரிந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில், இல்லையென்றால் மோடி இந்த ஏதிலிகள் முகாமை கண்டுகொள்ளக் கூடாது என்ற அடிப்படையில் இந்த மறைப்பு செய்யப்பட்டதாக சமூக ஆர்வலர்களிடமிருந்து கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. இதனை அடுத்து ஈழ ஏதிலிகளின் முகாமுக்கு முன்னர் பெரிய துணிகளால் உருவாக்கப்பட்ட இந்த திடீர் திடை இறுதி நேரத்தில் அகற்றப்பட்டது. இதே போலவே இன்று காலை கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி பயணப்பட்ட நிலையில் அவரது பயணம் எந்த உலங்கு வானூர்தியில் இடம்பெறும் என்ற விடயத்தை இறுதி நேரம் வரை தமிழக அரசியல்வாதிகளும் இல்லையென்றால் அதிகாரிகளும் உறுதியாக ஊகிக்க முடியாமல் மத்திய அரசு ஒரு தந்திரோபாயத்தை நகர்த்தியது. அந்த அந்த தந்திரோபாயத்தின் அடிப்படையில் திருச்சி விமான நிலையத்தில் நான்கு உலங்கு வானூர்திகள் தரித்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த நான்கு உலங்கு வானூர்திகளில் நரேந்திர மோடி பயணித்த உலங்கு வானூர்தி இறுதி நேரத்தில் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. அவரது டெல்லி பாதுகாப்பு பிரிவால் தமிழக அதிகாரிகளுக்கும் பகிரங்கப்படுத்தப்படாத நிலையில் இந்த நகர்வு எடுக்கப்பட்டதான செய்திகளும் வருகின்றன. கடந்த ஏப்ரல் மாதத்தில் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்ட நரேந்திர மோடி அங்கிருந்து மீண்டும் விமானத்தில் இந்தியாவுக்கு பயணிக்காமல் அனுராதபுரத்திலிருந்து எம்ஐ செவன்டீன் we five ரக உலங்கு வானூர்தியில் ராமேஸ்வரத்துக்கு பயணித்தமை குறிப்பிடத்தக்கது.
பாக்கு நீரிணையின் அக்கறை நிலை இவ்வாறு இருக்க, அமெரிக்காவை நோக்கிய இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்காவின் முதன்மை தலையாரி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த முப்பது சதவீத வரி இன்னும் குறைக்கப்படாத நிலைமையானது இன்னும் மூன்று நாட்களில் பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் முதலாம் தேதியிலிருந்து இந்த வரி நடைமுறைக்கு வரும் என்ற யதார்த்தம் கொழும்பை கலவரப்படுத்துகிறது. இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தை அமெரிக்காவில் இருப்பது நீங்கள் அறிந்தபடியும், தைக்கப்பட்ட ஆடைகள் உட்பட்ட இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் இருபத்தி ஏழு சதவீதம் அமெரிக்காவுக்கே செல்வதால் அந்த வகிபாகத்துக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வகையில் டொனால்ட் ட்ரம்பின் முப்பது சதவீத வரி தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது கொழும்பு கவலையுடன் ஊகிக்கும் ஒரு விடயமாகும். இதனால் தான் இந்த முப்பது வீத வரியை மேலும் குறைக்க கொழும்பு அதிகார மையம் வாஷிங்டனிடம் தொடர்ந்தும் இறைஞ்சல்களை நடத்தி கொண்டாலும் அவசர சந்திப்புகளை மேற்கொண்டாலும் இதுவரை வெள்ளை மாளிகை இந்த விடயத்தில் தளர்வுகளை காட்டவில்லை. ஆனால் அமெரிக்காவின் இந்த முப்பது சதவீத வரி நலிவடைந்த தமது பொருளாதாரத்தை மேலும் பேரழிவுக்கு உள்ளாக்கும் என்ற யதார்த்தத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் உணர்ந்து கொள்வதால் இன்னும் மூன்று நாட்களில் பிறக்கவுள்ள ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் இந்த வரி நடைமுறைக்கு வரவுள்ள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இலங்கையின் எரிசக்தி துறையை அமெரிக்காவுக்கு பணயம் வைப்பது உட்பட சில வாஷிங்டனுக்கு சாதகமான நகர்வுகளை கொழும்பு அதிகார மையம் காட்டிக் கொள்கின்றது. இந்த விடயத்தில் கடந்த வெள்ளியன்று நேரடியாக களமிறங்கிய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anura Kumara Dissanayake வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க வணிக தூதர் ஜேம்சன் கிரீருடன் மெய்நிகர் வழியாக ஒரு கலந்துரையாடலை நடத்தி வரி குறைப்புக்குரிய தனது தரப்பு கோரிக்கையையும் விடுத்தார். ஆனால் Anurakumara விடுத்த இந்த கோரிக்கைக்குரிய சாதக விளைவுகள் இந்த பதிவு பதியப்படும் வரை வாஷிங்டனில் இருந்து வெளிப்படவில்லை. ஆனால் வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா வரி குறைப்பை செய்திருப்பது இலங்கையை மேலும் கவலைக்குள்ளாக்குகின்றது. இந்த நிலையில் ஒருவேளை இன்னும் மூன்று நாட்களில் ட்ரம்ப் மனம் இறங்காமல் விட்டால் முப்பது சதவீத வரி என்பது யதார்த்தமாகும் என்பதால் டொனால்ட் ட்ரம்ப் நடைமுறைப்படுத்தும் இந்த வரியால் ஸ்ரீலங்காவின் பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய பாதகங்களை கணிப்பிட்டுத்தான் அடுத்த ஆண்டுக்கான பாதுகீட்டை நாட்டின் நிதியமைச்சர் என்ற வகையில் அரசு தலைவர் Anura Kumara Dissanayake தயாரித்துக் கொள்ள வேண்டும் என I M F ஆகிய நாணய நிதியமும் கடந்த வியாழன் கராரான ஒரு செய்தியை சொல்லி இருப்பதால் ஏ கே டி ஆரும் அவரது ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியும் இப்போது இந்த விடயத்தில் விழிவிதுங்கிக் கொள்கிறது. இவ்வாறான ஒரு விழிவிதுங்கல் நிலையால் இலங்கைக்குள் நுழையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் கிட்டக்கூடிய அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் போனால் போகட்டும், அதற்கு அதிகமான வருவாயை உல்லாச பயணிகள் அதிகமாக வருவதால் ஈட்டிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் உட்பட நாற்பது நாடுகளுக்குரிய விசா எனப்படும் நுழைவிசவு கட்டணத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நீக்கியுள்ளது. இந்த நாற்பது நாடுகளுக்கும் இலவச விசா நடைமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது விசா கட்டணத்தால் கிடைக்கக்கூடிய அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலரை விட அந்த தொகையை, அதாவது அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற தொகையை தூண்டில் முனை இரையாக்கி அதனால் அதிகரிக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளால் ஏற்படும் பொருளாதார நன்மைகள் என்ற பெரிய மீனை பிடிக்கும் வகையில் Anurakumara அரசாங்கம் இந்த நகர்வை எடுத்திருக்கின்றது. ஏகேடிஆர் அரசாங்கத்தின் இந்த முடிவு மேற்குலக நாடுகளில் குடியுரிமையை கொண்டுள்ள புலம்பெயர் தமிழர்கள் உட்பட்ட இலங்கை பூர்வீக மக்களுக்கும் ஒரு சாதக நிலையை வழங்கிக் கொள்கின்றது. ஏனென்றால் இந்த கட்டணமற்ற விசா நடைமுறை கனடா, பிரித்தானியா, France, Germany, Netherlands, Swiss, Denmark, Belgium, Italy, Sweden, Australia, America, Finland, New Zealand, Norway ஆகிய புலம்பெயர் தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் டயஸ்போரா நாடுகளுக்கும் பொருந்தும் என்பது ஒரு முக்கியமான விடயம். இவை இலங்கை விடயங்களாக இருக்க, கடந்த நாற்பத்தி இரண்டு வருட காலத்துக்கு முன்னர் கருப்பு ஜூலை இடம்பெற்ற போது இன்றைய நாளில் தான் வெலிக்கடை சிறையின் இரண்டாம் கட்ட படுகொலைகள் இடம்பெற்றிருந்தன. இதனால் அன்றைய வரலாற்றை ஒரு மீள் பார்வையாக நோக்குவது உசிதமானது. வெலிக்கடையில் முதற்கட்ட படுகொலை இடம்பெற்ற போது பி மூன்று பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகளில் மொத்தமாக இருபத்தி ஒன்பது தமிழ் அரசியல் கைதிகள் குரூரமாக கொல்லப்பட்டிருந்தனர். இந்த குரூரமான படுகொலைகளை அடுத்து விசாரணை என்ற போர்வையில் நீதிபதி ஒருவர் அன்றிரவே வெலிக்கடை சிறைக்கு சென்று உப்புக்கு சப்பாக சில வாக்குமூலங்களை எடுத்த அதே சமகாலத்தில் அதே சிறையின் இன்னொரு பகுதியில் இரண்டாம் கட்ட படுகொலை தாக்குதலுக்குரிய திட்டங்கள் தீட்டப்பட்டுக் கொண்டிருந்தன. இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை இரண்டு மணிக்கு செப்பல் கட்டிடத்தின் சி மூன்று பிரிவில் இருந்த எஞ்சிய தமிழ் கைதிகள் இருபத்தி ஏழு பேரும் வேறொரு கட்டிடத்துக்கு மாற்றப்பட்டனர். இந்த கட்டிடத்தின் மேல் தளத்தில் தான் அப்போது பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்ட மத குருமார்களான சிங்கராயர், சின்னராஜா, ஜெயகுலராஜா, வைத்தியர் ஜெயதிலகராஜா, விரிவுரையாளர் நித்யானந்தன், அதாவது நிர்மலாவின் துணைவர் நித்யானந்தன், காந்திய தலைவர் டேவிட், அதன் செயலாளர் வைத்தியர் ராஜசுந்தரம், சுதந்திரன் ஆசிரியர் கோவை மகேசன், தமிழீழ விடுதலை அணித்தலைவர் தர்மலிங்கம், Douglas Devananda உட்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அப்போது தேவானந்தாவுக்கு டக்ளஸ் என்ற அடைமொழி எதுவும் கிடையாது. அவரது பேர் வெறும் தேவானந்தன் மட்டுமே. இரண்டாம் கட்ட படுகொலை திட்டத்துக்காக யாழ்ப்பாண சிறையில் சிங்கள சிறை அதிகாரிகளும் கைதிகளும் தமிழ் கைதிகளால் கொல்லப்பட்டு விட்டதான ஒரு வதந்தி திட்டமிட்டு பரப்பப்பட்டது. இந்த வதந்தியின் பின்னணியில் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கும் நான்கு முப்பது மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் செப்பல் பகுதி ஏ மூன்று சிறப்பு பிரிவில் இருந்த கொடூரமான சிங்கள கைதிகள் இரண்டாம் கட்ட படுகொலைக்காக தமிழ் அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இடத்தை நோக்கி சென்றிருந்தனர். இந்த படுகொலையை நடத்திய காடையர் கூட்டத்திற்கு அப்போது இத்தாலியின் அலிட்டாலியா பயணிகள் விமானத்தை கடத்திய குற்றத்தில் தண்டிக்கப்பட்ட சேபால ஏக்கநாயக்கா தான் தலைமை தாங்கியிருந்தார். இரண்டாம் கட்ட தாக்குதலில் வைத்தியர் ராஜசுந்தரம் உட்பட பதினெட்டு தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஜூலை இருபத்தி ஏழில் அப்போதைய இந்திய வெளியுறவு அமைச்சர் நரசிம்மராவ் குழு கொழும்பில் தரையிறங்கியிருந்தது. அந்த வேளையிலும் கொழும்பில் தமிழ் மக்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை வன்முறைகள் நடத்தப்பட்டிருந்தன. போர்ட் பிளேஸில் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் ஏ சி எஸ் ஹமீத் சகிதம் இந்திய வெளியுறவு அமைச்சர் நரசிம்மராவை சந்தித்த அரசு தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனா இந்தியா ஸ்ரீலங்காவின் உள்விவகாரங்களில் தலையிட முனைவதான ஒரு கருத்தை பதிவு செய்ய முனைந்த போது ஜே ஆர் ஐ இடைமறித்த நரசிம்மராவ் அப்படியான நகர்வு எதுவும் இந்தியாவுக்கு கிடையாது என குறுக்கறுத்திருந்தார். தனது வருகையின் நோக்கத்துக்குரிய கட்டத்தை சடுதியாக வெளிப்படுத்திய நரசிம்மராவ் இலங்கையில் இடம்பெறும் தமிழ் மக்கள் மீதான தாக்குதல்களால், குறிப்பாக குறிப்பாக கருப்பு ஜூலை தாக்குதல்களால் இந்தியாவில் தமிழக மக்களின் உணர்வு தூண்டப்படுவதாக குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கையில் வசிக்கும் இந்திய மக்களின் பாதுகாப்பு குறித்த கரிசனையையும் நரசிம்மராவ் வெளியிட்டார். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உட்பட்ட பதினேழு இந்திய நிறுவனங்கள் கருப்பு ஜூலையில் தீயிடப்பட்டு அழிக்கப்பட்டதையும் அவர் ஏஆரிடம் நேரடியாக குறிப்பிட்டிருந்தார். நரசிம்மராவின் இந்த கருத்தை அடுத்து தமது பாதுகாப்பு தரப்பினரால் தேடப்படும் சில முக்கியமான பயங்கரவாதிகள் தமிழ்நாட்டில் இருப்பதால் அவர்களை நாடு கடத்த இந்தியா முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை ஜே ஆர் இந்தியாவிடம் ஒரு கோரிக்கையாக, அதாவது நரசிம்மராவிடம் ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருந்தார். அப்போது ஸ்ரீலங்கா தலைமை அமைச்சராக பிரேமதாசா இருந்தார். அவரையும் நரசிம்மராவ் சந்தித்தார். ஆனால் அங்கு அவருக்கு ஒரு கசப்பான அனுபவம் கிட்டியது. நரசிம்மராவ் திட்டமிட்டு அரை மணி நேரமாக காக்க வைக்கப்பட்ட பின்னரே பிரேமதாசா அவரை சந்தித்திருந்தார். கொழும்பில் வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கும் முகாம்களை பார்வையிட நரசிம்மராவ் விருப்பம் தெரிவித்த போதிலும் நரசிம்மராவின் கோரிக்கையை நாசுக்காக புறந்தள்ளிய ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவ்வாறாக நரசிம்மராவ் இந்த இடங்களை பார்வையிட்டால் அது தமது உள்விவகாரங்களில் இந்தியா தலையிடும் ஒரு நகர்வு என்ற சூட்சுமான செய்தியும் குறிப்பிடப்பட்டது. இவை இலங்கை விடயங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலால் முற்றுகையிடப்பட்ட காசாவில் பட்டினி சாவுகள் ஏற்பட்டுள்ளதால் உலகளாவிய சீற்றம் இஸ்ரேல் மீது அதிகரித்ததை அடுத்து இஸ்ரேல் தந்திரோபாய ரீதியாக வான்வழி விநியோகம் என்ற ஒரு முறையை எடுத்து உணவுப் பொதிகளை நேற்று காசாவுக்கு வீசியது. இன்று காசாவில் சில இடங்களில் தாக்குதல் இடைநிறுத்தங்கள் செயற்படுத்தப்படுவதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. அத்துடன் உதவி விநியோகங்களை செய்யும் ஐநாவின் வாகன தொடரணிகளுக்கான வழித்தடங்கள் இன்று நிறுவப்படும் எனவும் இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. காசாவில் வான்வழியாக வெளிநாட்டு நாடுகளும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்கலாம் என இஸ்ரேல் கூறியதை அடுத்து தற்போது பிரித்தானியா உட்பட்ட நாடுகளும் இந்த வான்வழி விநியோக நடவடிக்கைக்கு ஆயத்தமாகியுள்ளன. ஆனால் காசாவில் வான்வழியாக உதவிகளை வீசும் நடைமுறை தரையில் வசிக்கும் மக்களுக்கு ஆபத்தானது என்ற விடயம் கடந்த முறை, அதாவது கடந்த வருடம் இவ்வாறாக விநியோக பொருட்கள் வீசப்பட்ட போது அவை கடலில் வீழ்ந்தன, இல்லையென்றால் மக்களின் தலைக்கு மேலே வீழ்ந்து உயிர் பலிகள் எல்லாம் ஏற்பட்டதை அடுத்து இந்த முறையை ஐநா விரும்பவில்லை என்ற போதிலும் பட்டினியை தவிர்ப்பதற்கு வேறு வழியின்றி வான்வழி விநியோகம் இப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விடயம் என்பதை மேற்குலக நாடுகள் கூறுகின்றன. இறுதியாக இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்ட முக்கியமான தொன்மை சின்னமான சிவாலயத்துக்குரிய உரிமை கோரல் மையப்படுத்தி தாய்லாந்தும் கம்போடியாவும் கடந்த வியாழன் முதல் மீண்டும் ஒருமுறை மோதல்களை செய்து போரின் விளிம்புக்கு சென்ற நிலையில் இன்று காலையும் மோதல்கள் இடம்பெற்றன. இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்திய பாணியில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது வரி அதிகரிப்பு அதிகரிப்பு தந்திரோபாய எச்சரிக்கையை கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் விடுத்ததை அடுத்து இரண்டு நாடுகளின் தலைவர்களும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சந்திப்புக்கு ஒப்புக்கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த நிலையில் இன்று காலை மோதல்கள் இடம்பெற்றன. சாம்ராங்கில் உள்ள இரண்டு ஆலயங்களை தாய்லாந்து ராணுவம் தாக்கியதாக கம்போடிய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. கம்போடிய பிரதமரும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமரும் நேரடியாக பேசி போர் நிறுத்த ஒன்றுக்கு உடன்பாடு காண முயல்வதாக ட்ரம்ப் அறிவித்த நிலையில் நான்காவது நாளாக பீரங்கி தாக்குதல்கள் இன்று காலையில் நடத்தப்பட்டன. கம்போடியாவின் முக்கிய சுற்றுலா தலங்களாக இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்ட அங்கோவார் இல்லையென்றால் நகர கோவில் என வர்ணிக்கப்படும் மிகப்பெரிய கோவிலும், அதே போல கம்போடியா தாய்லாந்து எல்லையில் உள்ள பிரேவிகார் என்ற சிவன் கோயிலும் உள்ளது. மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இந்த பிரேவிகார் சிவன் ஆலயம் உள்ளது. இது யுனெஸ்கோவின் பாரம்பரிய தொன்மை சின்னங்களின் பட்டியலிலும் உள்ளது. தனது பிரதேசத்தில் உள்ள பிரேவிகார் கோவில் பகுதியை தாய்லாந்து ஆக்கிரமித்துள்ளதாக அனைத்துலக நீதிமன்றத்தில் கம்போடியா பல வருடங்களுக்கு முன்னரே ஒரு முறைப்பாட்டை வழங்கியது. இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடந்த வழக்கில் ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்ப்பாயம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலும் அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலும் கம்போடியாவுக்கு சாதகமாக இரண்டு முறை தீர்ப்பை அளித்தது. ஆனால் இந்த தீர்ப்பை தாய்லாந்து ஏற்றுக்கொள்ளாமல் அந்த இடங்கள் தனக்கு உரிமையானவை என ஐநாவின் தீர்ப்பாயத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் முறுகல் படுவதால் தற்போது இரண்டு நாடுகளும் ஒரு போர் விளிம்புக்குள் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் எச்சரிக்கையால், அதாவது அவரது வரி அதிகரிப்பு எச்சரிக்கையால் இந்த இரண்டு நாடுகளும் பணிவாக நடந்து கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இன்று காலையும் மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.